Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Ask Tamil. நான் உங்கள் சாயிரா ஷேக். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான summer recipe mixed fruit milk எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். அரை லிட்டர் அளவுக்கு பாலை நல்லா காய்ச்சி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு சில்லுன்னு எடுத்து வச்சுருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு மாதுளை முத்துகள், ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க மாம்பழம், ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பழம். அதுக்கப்புறமா வெனிலா எசன்ஸ் வந்து ஆப்ஷனல் தான், இது வந்து இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு ட்ராப்ஸ் அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சர்க்கரையை வந்து பால் கூட சேர்த்து நல்லா வந்து கரையிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகர் வந்து பவுடர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு உடனே கரைஞ்சிரும். நிறைய ரெசிபிஸ்லாம் அந்த சம்மரில் செய்கிறதுக்கு நம்ம பவுடர் சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மாம்பழம் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே ஸ்பூனால் லைட்டாக வந்து மசிச்சு விட்டுட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்குறத விட மசிச்சு விட்டு சேர்த்தோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாப்பிடும்பொழுது அந்த பாலில் வந்து கலக்கும்பொழுது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மேஷர் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து அதால் நல்லா மேஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து மிக்சியில் போட்டு கூழ் மாதிரிலாம் அரைச்சி சேர்த்துறாதீங்க, அது நல்லா இருக்காது. அதே மாதிரியே வாழைப்பழத்தையும் வந்து நம்ம லைட்டாக வந்து மசிச்சு விட்டு இது கூட ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி மேஷ் பண்ணி போடுறதுனால டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம சாப்பிடும்பொழுது வாயில் தென்படும். இதுவே நம்ம வந்து மிக்சியில் வந்து லைட்டாக அரைச்சி விட்டுலாம் போட்டோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து பார்த்திங்கன்னா கூழ் மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது. இப்போ நம்ம மாதுளை முத்துகள் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா போட்டாகணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ ஒரு இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு ட்ராப்ஸ், அதாவது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்க்கறதுனால அதிகப்படியான தாகம், நா வறட்சிலாம் இல்லாமல் பார்த்துக்கும். ஏன்னா சம்மரில் பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் தாகம் எடுத்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து தொண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் நமக்கு வச்சுக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா கருப்பு திராட்சை, விதை இருக்கிற மாதிரியான கருப்பு திராட்சை போட்டிருக்கேன். இது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் நம்ம எல்லா விதமான பழங்களும் சேர்த்துருக்கனால நம்மளால் இந்த சம்மர் டைமில் சரியாக சாப்பிட முடியாத சாப்பாடெல்லாம் அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி போட்டு குடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் உடம்புக்கு தேவையான சத்துகள் எல்லாமே கிடச்சிரும், பசியும் எடுக்காது. ஸோ இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட சாப்பிடலாம், அல்லது லஞ்ச் வந்து சரியாக சாப்பிடணும்னா கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா ஒழுங்காகவே சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக வந்து காலி பண்ணிடுவாங்க. சர்வ் பண்ணும்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மேலே வெனிலா ஐஸ்கிரீம் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேலே வந்து கருப்பு திராட்சை வந்து ரெண்டே ரெண்டு சும்மா பார்க்க அழகுக்காக வச்சுருக்கேன். மேலே வந்து லைட்டாக ரோஸ் சிரப்பும் ஊற்றிருக்கேன். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் செம்ம செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.